Om Namachivaya. கோவில் சடங்கு, தீபம், பூ, நைவேத்தியம் இதனால் உண்மையான பலன் கிடைக்கும் என்று நம்புகிறீர்களா? இதை ஒரு சிவவாக்கிய சித்தர் பாடல்கள் வரிகள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூசை பூசை என்று நீர் பூசை செய்யும் பேதைக்கால் பூசையுள்ள தன்னிலே பூசை கொண்டது எவ்விடம், ஆதி பூசை கொண்டதோ அனாதி பூசை கொண்டதோ ஏது பூசை கொண்டதோ இன்னதென்று இயம்புமே. இந்த பாடல் வரிகளுடைய முழு அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? பூ என்பது நமது ஆன்மா, சை என்பது அசையாமல் நிறுத்துதல். இதுவே உண்மையான பூசையாகும். இந்த பூசையை நமக்குள் தான் செய்ய வேண்டும். ஆன்மாவான பூவை அது எந்த இடத்தில் இருக்கிறதோ அங்கேயே நினைத்து நினைத்து அசையாமல் நிறுத்துவதே பூசை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதனை யோக தியானத்தால் மட்டுமே நமக்குள் செய்ய முடியும். இதை தவிர நீங்கள் செய்கின்ற பூசைகள் அனைத்தும் புற சடங்குகள் மட்டுமே. ஆதியான சக்தியோ அனாதியான சிவனோ இந்த உள் பூசையை ஏற்றுக்கொள்வார்களா எனும் ஐயமின்றி அப்பூசையை செய்து தியானியுங்கள். அதனை ஆதியாகவும் அனாதியாகவும் நம் உயிரில் உறையும் சிவனும் சக்தியும் ஏற்றுக்கொள்வார்கள். அகப்பூசை இல்லாமல் புறப்பூசை ஒரு வெளிப்புற நிகழ்ச்சி மாதிரிதான் இருக்கும். ஆன்மாவோடு சேர்ந்திருக்கும் போதுதான் அது முழுமை பெறும். இப்போ கொஞ்சம் புரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்லணும்னா சித்தர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அகப்பூசை இல்லாமல் புறப்பூசை ஒரு வெளிப்புற நிகழ்ச்சி மாதிரி தான் இருக்கும். ஆன்மாவோடு சேர்ந்திருக்கும் போது தான் அது முழுமை பெறும். அதே சமயம் பக்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, புறப்பூசை மூலம்தான் மனம் மெதுவாக அகப்பூசைக்கு வழி நடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நான் உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.